கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே இந்த கம்பேஷன் ஃபேமிலி வாயிலாக தேவனுடைய வார்த்தையை தியானிக்க வந்திருக்கிற யாவரையும் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். இந்த சேனல் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியான நல்ல வாய்ப்பை தந்திருக்கிற இந்த சேனல் நடத்துகிற போதகர் ஐயா அவர்களுக்கும் அவரோடு இணைந்து ஊழியம் செய்கிற ஊர் தேவ ஊழியக்காரர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுவிசேஷத்தில் உள்ள சாராம்சமும் சிறப்பம்சங்களும் என்ன, அதை அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன என்கிற தலைப்பின் கீழாக நாம் ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த பகுதியிலே ஒவ்வொரு சுவிசேஷ வசனத்திலிருந்தும் அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதான சாராம்சமும் சிறப்பம்சங்களும் அதை அறிவிக்க வேண்டிய அவசியத்தையும் நாம் தியானிக்க இருக்கிறோம். கடந்த ஒரு சில வாரங்களாக மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் முதல் முப்பதாம் வசனம் வரை நாம் வாசித்து முடித்தோம். அந்த சுவிசேஷ பகுதியிலிருந்தான சாராம்சத்தையும் சிறப்பம்சங்களையும் அதை அறிவிக்க வேண்டியதான அவசியத்தையும் நாம் தியானித்து முடித்தோம். இந்த நாளிலே யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே உள்ள சுவிசேஷ பகுதியிலே அதில் உள்ளதான சாராம்சத்தையும் சிறப்பம்சங்களையும் அதை அறிவிக்க வேண்டியதான அவசியத்தையும் நாம் தியானிக்க இருக்கிறோம். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ரொம்ப அருமையான ஒரு வசனம். இந்த வசனம் கூட பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேரடியாக சொன்ன வசனங்கள். இதில் உள்ள சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நானே என்று சொல்லப்படுறதுதான் சாராம்சம். இயேசுதான் பார்த்தீங்கன்னா எல்லா சுவிசேஷ பகுதியும் எசன்ஸா ஒரு சாராம்சமா இருக்கிறார். ஏன்னா சுவிசேஷம் சொன்னாலே அது இயேசு கிறிஸ்து குறித்த ஒரு செய்தி, அவருடைய மரணம், அடக்கம் பண்ணப்படுதல், உயிர் தெழுதல், இதை பற்றி ஒரு செய்தி தான் நாம் சுவிசேஷம் என்று நாம் அறிவிக்கிறோம். அதன் விளைவாக உண்டாகிறதான மீட்பை குறித்து ஜனங்களுக்கு நாம் எடுத்து சொல்லுகிறோம். நித்திய வாழ்க்கை குறித்தும் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதமான நல்வாழ்வை குறித்தும் நாம் எடுத்து சொல்லுகிறோம். இங்க பாத்தீங்கன்னா இயேசு சொல்றாரு, நானே அப்படின்னு சொல்லும்போது அவர் மட்டுமே அந்த சாராம்சமாக இருக்கிறார். வழியும் சத்தியமும் என்று சொல்லும்போது அவருடைய சிறப்பம்சமாக இந்த வழி என்கிற வார்த்தையும் சத்தியம் என்கிற வார்த்தையும் இருக்கிறது.
ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லும்போது அதை அறிவிக்க வேண்டிய அவசியமாக இந்த ஜீவன் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா இதை அறிவிக்கல மக்கள் இந்த பூமிக்குரிய ஜீவனை இழந்து போவார்கள். ஜீவன் சொன்னாலே எல்லா நன்மைகளும் எல்லா ஆசீர்வாதங்களும், மரணம் சொன்னா எல்லா தீமைகளும் எல்லா சாபமும். இதை வசனமா நான் கோர்வையா சொல்றேன். நித்திய ஜீவன் என்று சொல்லும்போது கூட பாத்தீங்கன்னாக்கா நித்திய நித்தியமா மனுஷன் ஒரு நல்ல நிலையில வாழக்கூடிய ஒரு நித்திய ஜீவன். ஆக இந்த ஜீவனை, நித்திய ஜீவனையும் இந்த பூமியிலே எல்லா நன்மைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களும் பெற்று வாழக்கூடிய ஒரு நல்வாழ்வையும் மனிதன் இழந்து போவான். அதுதான் ஜீவன் என்கிற வார்த்தை அவசியத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. இயேசு சொல்லும்போது நானே என்று சொல்லுகிறார். அதாவது நான் மட்டுமே அப்படின்னு அர்த்தம். அதுக்கு உலகத்துல எவ்வளவு வழிகள் இருக்குது, எவ்வளோ சன்மார்க்க போதனைகள் இருக்குது, எவ்வளோ மத போதனைகள் இருக்குது, எவ்வளோ ஒழுக்க நெறிகள் இருக்கு, எவ்வளோ அறநெறி போதனைகள் இருக்குது, எவ்வளோ மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல இடங்கள் இருக்கிறது, மத வழிபாட்டு ஸ்தலங்கள் இருக்கிறது. அதோடு கூட சேர்ந்து நானும் ஒரு வழி என்று அவர் இங்கே சொல்லவில்லை. அதெல்லாம் ஒரு சில நல்ல வழிகளை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குது, சில ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குது. எந்த மதத்திலையும் போய் தவறான காரியத்தை யாரும் சொல்றதே இல்லை. எந்த மதத்திலையும் சரி திருடு கொலை பண்ணு சொல்லி எந்த மதத்திலையும் சொல்றது இல்லை. எல்லா மதத்திலும் நல்லதான் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா மதத்துக்கும் கிறிஸ்தவத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏன் கிறிஸ்தவத்தை ஒரு மதம் இல்லை அப்படின்னு நம்ம அது தெல்ல தெளிவா திட்டவட்டமா நம்ம சொல்றோம்னாக்கா, மதம் என்று சொன்னாலே மனிதன் கடவுளை திருப்திப்படுத்துவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து ரொம்ப பெருசா பேசுறதுதான் மதம். அவன் எவ்வளவு நல்லவனா இருக்கணும், எவ்வளவு யோக்கியமா இருக்கணும், எவ்வளவு உண்மையா இருக்கணும், எவ்வளவு ஒழுக்கமா இருக்கணும், எவ்வளவு கரெக்டா இருக்கணும், எவ்வளவு சுத்தபத்தமா இருக்கணும், எவ்வளவு கடவுளுக்கு செய்யணும், மக்களுக்கெல்லாம் செய்யணும், அவன் தன்னால் என்பது எந்த விதத்துல எவ்வளவு நன்மைகளை செய்யணும், இதெல்லாம் பத்தி மக்களுக்கு அதிகமா போதித்து வலியுறுத்துகிற அப்படிப்பட்ட இடங்கள் தான் மத ஸ்தலங்கள், மத கூட்டங்கள், மத போதனைகளாக இருக்கிறது. ஆனா கிறிஸ்தவத்துல வந்து அப்படியே தலைகீழா இருக்குது. அதுக்காக அதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லலை, மக்களுக்கு நல்லது செய்ய வேணாம்னு கிறிஸ்தவம் சொல்லலை. நீங்க வந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஒண்ணும் வலியுறுத்தலனா கூட வாழக்கூடாதுன்னு கிறிஸ்தவம் சொல்லலை. நல்ல வாழ்க்கை வாழணும் தான் கிறிஸ்தவம் சொல்லுது, பரிசுத்தமா வாழணும் தான் கிறிஸ்தவம் சொல்லுது. ஆனா மனுஷன் எடுக்கிற நடவடிக்கையை வச்சு மனுஷன் இந்த பூமியில நல்வாழ்வை வாழ முடியாது, தேவனோட நல்ல உறவு ஐக்கியத்தை பெற முடியாது, நித்திய வாழ்க்கையை பெற முடியாது. ஏன்னா அவன் சாதாரண மனுஷன் கிடையாது, அவன் ஒரு உதவியற்ற ஒரு பாவியாக இருக்கிறான். அவன் பாவி என்கிறது சாதாரண ஒரு பாவி இல்லை. அவன் பாவத்திலிருந்து அவனாலையும் எதை செஞ்சு வெளியே வர முடியாது. மற்ற எந்த மனிதர்களாலையும் அந்த பாவம்ன்ற பிரச்சனை மனுஷன் தூக்கிவிட முடியாது. ஏன்னா எல்லாருமே பாவிகளாக இருக்கிறார்கள். யாரையும் வந்து யாருக்கும் அந்த பாவ பிரச்சனை வெளியே வரத்துக்கு உதவி செய்ய முடியாது, அவனாகவும் வெளியே வர முடியாது. கடவுள் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை உண்டாக்கி கொடுக்க முடியும். ஏன்னா பாவம் இல்லாத ஒருத்தர் தான் இந்த பாவன்ற விஷயத்தை சிக்கியிருக்கிற மனுஷனுக்கு உதவி செய்ய முடியும், அந்த பிரச்சனை சிக்கியிருக்கிற மனுஷனுக்கு உதவி செய்ய முடியும்.
ஆக பாவமே இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட கிடையவே கிடையாது. கடவுள் மட்டும்தான் பாவம் இல்லாதவராக இருக்கிறார். ஆகதான் அவர் இந்த பூமியிலே மனுஷனாக வந்து மனுஷனுடைய ஸ்தானத்திலிருந்து இந்த ஒரு நடவடிக்கை எடுத்து மனுஷ பாவ பிரச்சனைக்கு ஒரு பாவ நிவாரணத்தை உண்டாக்கி கொடுத்திருக்கிறார். அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் பாவம் இல்லாத தேவன். அவர் மனிதனாக இந்த பூமியில வந்தார். இந்த பூமியில பிறக்கிற எல்லா மனிதர்களும் பாவம் இல்லாதவர்களாக பிறக்கவில்லை. பிறக்கும் போது பாவிகளாக பிறக்கிறார்கள். காரணம், ஆதாம் வழியாக, ஆதாமுடைய டிஎன்ஏ வழியாக, ஆதாமுடைய வித்தின் வழியாக இந்த பூமியில பிறக்கிறபடினாலே அவர் நல்லவர்களா இருந்தாலும், யோகியர்களா இருந்தாலும், சன்மார்க்கர்களா இருந்தாலும் அவர் பாவிகளாக இருக்கிறார்கள். ஏனென்றால் யாரும் வந்து ஆதாம் வழியா அந்த பூமியில வரலன்னு சொல்லவே முடியாது இயேசு கிறிஸ்துவை தவிர. அவர் தான் பார்த்தீங்கன்னா பரிசுத்த கர்ப்பம் தரிக்கப்பட்டு பிறந்தார். இந்த பூமியில பிறக்கிற எல்லா மனிதர்களும் ஆதாமுடைய டிஎன்ஏ வழியாக வந்தவர்கள். ஆக பிறப்பிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பாவிகளா இருக்கிறாங்க. ஏன்னா தேவனுக்கும் அவங்களுக்கு எந்த உறவு இல்லாத நிலையில அவங்க பிறந்திருக்கிறாங்க. ஒரு நாள் சுவிசேஷத்தை கேட்டு வளர்ந்த நிலையிலே, ஒரு சரியான பக்குவத்தை அடைந்த நிலையிலே சுவிசேஷத்தை காதால கேட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக தேவனாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய குடும்பத்தோர் பிள்ளைகளாக பிறக்கிறார்கள். ஆனா அந்த பூமியில பிறக்கும்போது ஒவ்வொருவரும் பாவிகளாக தான் பிறக்கிறாங்க. ஒரு சரியான நேரத்துல அவங்க ரட்சிக்கப்படுறாங்க. ஆக எந்த மனுஷனும் இந்த பூமியில வந்து பாவம் இல்லாதவரா யாரும் பிறக்கவே இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அந்த பூமியிலே பாவம் இல்லாத ஒரு மனிதனாக அந்த பூமியிலே பிறந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த பூமியிலே பாவம் இல்லாத ஒரு மனிதனாக அந்த பூமியிலே பரிசுத்தமாக கர்ப்பம் தரிக்கப்பட்டு பிறந்தார். அதான் அவர் சொல்றாரு, நானே அப்படின்னு சொல்லும் போது இந்த பாவம்ங்கிற பிரச்சனைக்கு அவரை விட்டா வேற வழியே கிடையாது. இந்த சிறப்பம்சமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். வேற எந்த மனுஷனும் இந்த பாவன்ற பிரச்சனை மனுஷனை தூக்கி எடுக்கவே முடியாது. நித்திய வாழ்வை கொடுக்கவே முடியாது. அவனாகவே எந்த ஸ்டெப்பை எடுக்க முடியாது. ஆக உலகத்துல எவ்வளோ மத போதனைகளோ மத கூட்டங்களோ நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல வழி நடத்தக்கூடிய அநேக மத சட்டங்கள் இருக்கக்கூடிய அந்த நிலையில அவர்களோடு கூட சேர்ந்து அவர்கள் ஒரு வழியில மக்களை நடத்துகிறார்கள், சன்மார்க்க வழியில மக்களை நடத்துகிறார்கள், ஒழுக்க நெறியில மக்களை நடத்துகிறார்கள், ஒரு நல்ல மனிதனாக மாற்றக்கூடிய ஒரு விதத்தில் மக்களை நடத்துகிறார்கள். அதோடு கூட சேர்ந்து நானும் ஒரு வழி என்று சொல்லாமல் நானே வழி என்று சொல்கிறார். நான் மட்டுமே வழியா இருக்கேன், இதை தவிர அவர் வழியே கிடையாது என்ற அர்த்தத்தில் அவர் சொல்லுகிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அப்போ இந்த வசனத்துடைய சாராம்சம் பாத்தீங்கன்னாக்கா அவர் சொல்றாரு நானே. இயேசுதான் அந்த இந்த சுவிசேஷ பகுதியை சாராம்சம். ஏன்னா சுவிசேஷம் சொன்னாலே அது நற்செய்தி, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்த ஒரு குட் நியூஸ், ஒரு நற்செய்தி தான். இயேசு கிறிஸ்துடைய மரணம், அடக்கம் பண்ணப்படுதல், உயிர்த்தெழுதல் மூலமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டாகிற நித்திய வாழ்க்கையும் இந்த பூமிக்குரிய நல்வாழ்க்கையும் குறித்து தெள்ள தெளிவா மக்களுக்கு சொல்லுகிற ஒரு நல்ல செய்தி தான் சுவிசேஷம்.
ஆக இப்போ நம்ம யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுல இருக்கிற சாராம்சத்தையும் சிறப்பம்சத்தையும் அதை அறிவிக்க வேண்டியதான அவசியத்தையும் ஒவ்வொரு வாரமும் தொடர்ச்சியாக நாம் ஒரு சில வாரங்கள் நாம் தியானிக்க இருக்கிறோம். இப்போ பாத்தீங்கன்னாக்கா சுருக்கமா சொல்லிடுறேன். இதுல இருக்கிற சாராம்சம் நானே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சாராம்சம். இதுல இருக்கிற சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா வழியும் சத்தியமும். வழி ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல இருந்து வழி என்று சொல்லும்போது ஒரு இடத்துல இருக்கிற மனிதனோ அல்லது பொருட்களோ இன்னொரு இடத்திற்கு செல்வதற்காக பயன்படுத்துகிற சாலை அல்லது பாதையை தான் நாம் வழி என்று சொல்லுகிறோம். இப்போ நாம் இங்க வரோம்னாக்கா அப்படியே ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுல எகிரி குதிச்சுட்டு நம்ம இங்க வர முடியாது. நம்ம வந்து ஒரு வழியா தான் இங்க வந்திருக்கிறோம். எங்க போனனாலும் அதுக்கு ஒரு வழி இருக்குது. வழி இல்லாம யாரும் எங்கேயும் போறதே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா சாலை வழியாக இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் செல்லுகிறது. அதே போல தண்டவாளத்தின் வழியாக மின்சார ரயில்கள் செல்லுகிறது. அதே போல கடல் வழியாக கடல் மார்க்கமாக கப்பல்கள் செல்கிறது. அதே போல வான் வழியாக விமானம் செல்லுகிறது. ஆக எந்த வழியில யார் போனாலும் சரி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்காக போறதுக்காக மனிதன் பயன்படுத்துகிற ஒரு மனிதனையோ மனிதனோ அல்லது பொருட்களையோ கொண்டு செல்லக்கூடிய ஒரு வழியை தான், ஒரு பாதையை தான் நாம் வழி என்று சொல்லுகிறோம். அது சாலை மார்க்கமாக இருந்தாலும் சரி, அது தண்டவாளத்துல செல்கிறதான ரயில் மார்க்கமாக இருந்தாலும் சரி, அது கடல் மார்க்கமாக இருந்தாலும் சரி, அது வான் வழியாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கோ அல்லது ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கோ ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கோ செல்லக்கூடிய சொல்லுகிறோம். இப்போ பாவத்துல இருக்கிற மனுஷன் பரிசுத்தத்தை நோக்கி செல்வதற்கு, வியாதியில இருக்கிற மனுஷன் சரீர ஆரோக்கியத்தை நோக்கி செல்வதற்கு, பற்றாக்குறையிலே தரித்திரத்திலே வறுமையில இருக்கிற மனுஷன் ஆசீர்வாதத்தை, செழிப்பை, ஐஸ்வர்யத்தை நோக்கி செல்வதற்கு, இந்த பூமியில இருக்கிற மனுஷன் நித்திய வாழ்க்கையை நோக்கி செல்வதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வழியாக இருக்கிறார். வழி என்று சொன்னாலே ஒரு இடத்துல இருக்கிற மனிதனோ அல்லது பொருட்களோ ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்காக பயன்படுத்துகிற சாலை அல்லது பாதையை தான் நாம் வழி என்று சொல்லுகிறோம். அதே போல இந்த பூமியிலே பிறக்கிற ஒவ்வொரு மனுஷனும் பாவியாக பிறக்கிறபடினாலே அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த பாவி என்கிற நிலையிலிருந்து நித்திய வாழ்வை பெறக்கூடிய அந்த இடத்துக்கு செல்லக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பாவி என்பதை உணரும்படியாக நித்திய வாழ்க்கைக்கு கிரயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக சொல்லி அவர் வழிநடத்துகிற செய்திதான் இந்த சுவிசேஷமாக இருக்கிறது, சுவிசேஷ செய்தியாக இருக்கிறது. ஆக பாவத்தில் இருக்கிற மனுஷன் பரிசுத்தத்தை நோக்கி செல்வதற்கும், பூமியில இருக்கிற மனுஷன் பரலோகத்தை நோக்கி செல்வதற்கும், வியாதியில இருக்கிற மனுஷன் ஆரோக்கியத்தை நோக்கி செல்வதற்கும், பலவிதமான கவலையிலே, குழப்பத்திலே, பிரச்சனையிலே, பலவிதமான கவலையிலே, பிரச்சனையிலே, குழப்பத்திலே இருக்கிற மனிதர்கள் சமாதானத்தை நோக்கி, நிம்மதியை நோக்கி, நல்வாழ்வை நோக்கி செல்வதற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே வழியாக இருக்கிறார். அதான் பாத்தீங்கன்னாக்கா என்னோட சிறப்பம்சம். மனுஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளவு வழிகள்ல மனுஷன் வந்து பல காரியங்களை செய்கிறவனாக செய்யக்கூடியவனாக இருக்கிறான். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு. நிறைய வழி வந்து அவன் ரொம்ப நல்ல வழி மாதிரி தெரியல. மனுஷன் எடுத்துக்கிற சூஸ் பண்ற வழிகள் மனுஷனுடைய நல்வாழ்வுக்காக, எதிர்காலத்துக்காக, மனுஷனுடைய எல்லா விதமான மன சமாதானத்துக்காக, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக, நல்ல வேலையை தேடுறதுக்காக, நல்ல ஒரு உயர்ந்த நிலையில வர்றதுக்காக மனுஷன் சில வழிகளை தெரிந்து கொண்டு சில வழிகள்ல பாதைகள் அவன் பயணிக்கக்கூடியவனாக பயணிக்கிறவனாக இருக்கிறான். ஆனா பைபிள் சொல்லுது, நீதிமொழி பதினாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு. சில வழிகள் பார்த்தா நல்ல வழி மாதிரி தான் தெரியும் மனுஷனுக்கு. அந்த வசனம் இப்படி முடியுது, அதன் முடிவோ மரண வழிகள். அது செம்மையா இருக்கிற மாதிரி தோணும், ஆனா பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு மரண வழியாக அது இருக்கிறது. பாத்தீங்கன்னாக்கா பழைய ஏற்பாட்டுல கூட ஆகாய் தீர்க்கதரிசி வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார், நீங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு வழியை நீங்க சூஸ் பண்ணி ஒரு ரூட்ல நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க வந்து நிறைய சம்பாதிக்கிறீங்க, உங்க கையில காசு தங்க மாட்டேங்குது. நீங்க நல்லா ட்ரெஸ் போடுறீங்க, குளிர் காலத்துல நல்லா வஸ்திரத்தை உடுத்துறீங்க, ஆனா உங்களுக்கு குளிர் விடல. நீங்க வந்து திரளா விதைக்கிறீங்க, ஆனா கொஞ்சமா அறுவடை செய்றீங்க. அது காரணம் என்னன்னாக்கா நீங்க போற ரூட்டு கரெக்டான ரூட்டு தானான்னு சொல்லி, போற வழி கரெக்டான வழியை தானான்னு சொல்லி நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கன்னு சொல்லி ஆகாய் தீர்க்கதரிசி ஆகாய் ஒன்னாம் அதிகாரம், ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே ஆகாய் ஒன்னாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வரை உள்ள வசனத்திலே அவர் இங்க சொல்லுவார். நான் வாசிக்கிறேன் பாருங்க. இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள், நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு பாருங்க. இப்போ நீங்க ஒரு ரூட்ல போய் இருக்கிறீங்க. அந்த திருவி சொன்னாரு, நீங்க வந்து ஆலயத்தை கட்டுங்கன்னாரு. அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, இப்ப அதுக்கெல்லாம் டைம் வரல, கர்த்தருடைய நேரம் வரல, கர்த்தருடைய சித்தமா இருந்தாலும் அதுக்கான நேரம் இன்னும் வரலன்னு சொல்லி அவங்க ஒரு ஒருத்தரும் போயிட்டு அவங்க சொந்த தேவைக்காக உழைக்கிறதும் கொஞ்சம் பணத்தை சேகரிக்கிறதும், எதிர்காலத்துக்காக பிள்ளைங்களுக்கு சேகரித்து வச்சுக்கிறதும், இப்படி தினந்தோறும் கடுமையா வேலை செய்யறதும், இப்படி சில வழிகளை தெரிஞ்சு கொண்டு வாழ்க்கையில அவங்க வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். ஆனா இங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்க அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இல்லை, ரொம்ப மோசமா தான் போயிடுது, இருக்கிற மோசமா போயிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு வழியை சூஸ் பண்ணிட்டு ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கிறாங்க. தீர்க்கதரிசியை ஆண்டவர் அனுப்புறாரு, நீ போய் என்னுடைய வழியை மக்களுக்கு சொல்லுன்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புறாரு. ஆனா இவங்க அதை கேட்கிற மாதிரியே இல்லை. திரும்ப சொன்னா கூட சரி, இல்ல இல்ல ஆலயத்தை கட்டுறதுலாம் இப்ப இன்னும் டைம் வர்றாங்க, அதெல்லாம் ஒரு தேவ சித்தம் இருக்கு, ஒரு தேவ நோக்கம் இருக்குது, அதுக்கெல்லாம் கடவுள் வச்சிருக்கிற ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரம் வரும்போது அது நடக்கும், அப்பதான் அது முடியும், இப்பெல்லாம் அதை செய்ய முடியாத மாதிரி மக்கள் ஒவ்வொரு வழியில பயணித்துக் கொண்டே இருந்தார்கள். அப்ப இவர் சொல்ல திரு சொல்றாரு, ஆகாய் ஒன்னாவது அஞ்சு முதல் ஏழு வரை, இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்க. இப்ப நான் சொல்ற வழியை விட்டுருப்பா, நான் சொல்ற வழிதான் கேட்க மாட்டேன்ல, இப்ப நீ போற ரூட்டே கரெக்டா இருக்கிற முதல்ல நீ திங்க் பண்ணி பாரு, அந்த ரூட் கரெக்டான வழி தானா சொல்லி இந்த மாதிரி அதை சிந்திச்சு பாரு, அதுக்கப்புறம் உனக்கு நீ போற ரூட்டுக்கு சரியா தப்பான்றது உனக்கே புரியும் அப்படின்னு அவர் இங்க சொல்றாரு. இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள், நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நிறைய நீ விதையை கொண்டு போய் விதைக்கிற, அதுக்கேற்ற அறுவடை வரல, நிறைய உழைப்பை கொடுக்குற, நிறைய நேரத்தை கொடுக்குற, ஆனா அதுக்கேற்ற சம்பளம் கிடைக்கல, அதுக்கேற்ற வருமானம் வரல, பிரயாசம் தான் அதிகமா இருக்குது, பலன் கம்மியா இருக்குது. அவர் இங்க சொல்றாரு, நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமா அறுத்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை. சாப்பிட்ட மாதிரி தான் இருக்குது, ஆனா ஒன்றும் உடம்பு ஸ்ட்ரென்த் இருக்கிற மாதிரி தெரியல. அந்த சாப்பிடுற சாப்பாட்டுனால நீங்க உழைச்சி சம்பாதிச்சீங்களே, சாப்பிட்ட சாப்பிட்டீங்களே, அந்த சம்பாதனை வர வருமானத்தை நீங்க சாப்பிட்டீங்க இல்லையா, உங்க சரீரம் ஒன்றும் பெருசா ஒன்றும் ஊட்டச்சத்து நிறைஞ்ச சாப்பிட்ட சாப்பாடை நீங்க சாப்பிட்ட மாதிரியும் உங்க சரீரம் ஒரு பலமுள்ள ஒரு சரீரமாகவும் இருக்கிற மாதிரி தெரியல. ரொம்ப வீக்னஸா தான் இருக்கிறீங்க. நிறைய சாப்பிட்டு கூட உங்களுக்கு பலன் இல்லை. ஏன்னா சத்தான ஆகாரமா அது இல்லை. நல்லா உழைக்கிறீங்க, நல்லா வேலை செய்யறீங்க, ஆனா வருமானம் கம்மியா இருக்குது. சரி, அந்த கொஞ்சம் வருமானத்தை நீங்க செஞ்சு சாப்பிடுறீங்க, அதுக்கேற்ற சத்து உடம்புல கிடைக்கல. அவர் சொல்றாரு, நீங்கள் பாத்தீங்கன்னாக்கா புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூர்ணம் அடையவில்லை, நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர் விடவில்லை, கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான். சொல்றாரு, நீங்க இதெல்லாம் பண்றீங்க, நீங்க நிறைய வேலை செய்றீங்க, நிறைய உழைக்கிறீங்க, ஆனா என்னன்னாக்கா அதுக்கேற்ற வருமானம் உங்க கையில வந்து தங்கல. சரி, அந்த வருமானத்தையாவது நீங்க சமைச்சு சாப்பிடுறீங்க, அதுக்கான சத்து உடம்புல கிடைக்கல. நீங்க வந்து வஸ்திரத்தை நீங்க உடுத்துறீங்க, ஆனா அது உங்களுக்கு அந்த ஸ்வெட்டர் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு குளிர் விடல, அது கூட உங்களுக்கு அந்த வஸ்திரம் கூட உங்களுக்கு ஒரு குளிர் தாங்க முடியாத ஒரு வஸ்திரமா இருக்குது. அப்ப பாத்தீங்கன்னாக்கா சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவன் அதை சம்பாதிக்கிறான். நீ சம்பாதிக்கிறது பத்து வழியில செலவாய், கையில காசு தங்கவே மாட்டது. பொத்தலான பையில போட்ட மாதிரி போன கஷ்டப்பட்ட வேலை செஞ்சன்ற மாதிரி தான் இருக்குது தவிர அதை வச்சு ஒன்னும் சேர்த்து வச்ச மாதிரி, அதை வச்சு ஒன்னும் வாழ்க்கையில வந்து நீங்க உங்க எதிர்காலத்துக்காகவும் உங்க பிள்ளைகளுக்காகவோ இல்ல நீங்க வாழ்ற நல்வாழ்வுக்காகவும் ஒண்ணு அதை வச்சு நீங்க சேர்த்து ஏதோ ஒரு பொருளை வாங்கின மாதிரி, ஒரு வீட்டை வாங்கின மாதிரி, ஒரு இடத்த வாங்கின மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. பார்த்தா பொத்தலான பையில போடுற மாதிரி நீங்க சம்பாதிக்கிறத விட செலவு அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொல்றாரு, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அது பாத்தீங்கன்னாக்கா சொல்றாரு, நீங்க வந்து ஒரு வழியில போயிட்டு இருக்கிறீங்க, நீங்க போற வழி உங்களுக்கு கரெக்டான வழி மாதிரி தான் தெரியும். ஆனா அந்த வழி சரியான வழி இல்லை. நீங்க இன்வால்மெண்ட் அதிகமா காட்டுறீங்க, நீங்க வந்து அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்றீங்க, ஆனா பலன் ரொம்ப கம்மியா இருக்குது. உங்க கையில காசு தங்க மாட்டேங்குது. உங்க உடம்புல நீங்க சாப்பிட்ட வந்து ஆரோக்கியம், சத்தான ஆகாரம் உங்களுக்கு கிடைக்கல. நீங்க வந்து சம்பாரிச்சு அந்த பணம் உங்க கையில தங்கல, பொத்தலான பையில போடுற மாதிரி இருக்குது. நீங்க போடுற ட்ரெஸ்ஸு கூட அது உங்க குளிருக்கு குளிர் தாங்குற ஒரு ட்ரெஸ்ஸா இல்ல. அதுல அந்த அந்த வருமானத்தை சம்பாதிச்ச ஒரு சம்பாதிச்சு வாங்கின ஒரு ட்ரெஸ் கூட நல்ல குளிர் தாங்குற ட்ரெஸ்ஸா அது இல்லை. இப்படிப்பட்ட நிலையில தான் உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் போயிட்டு இருக்கு. அதை நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. கர்த்தர் சொல்ற வழியை நீங்க கேட்க மாட்டீங்க, ஆனா நீங்க போற வழி கரெக்டா இருக்குதா நீங்க உங்களுக்கு செக் பண்ணி பாருங்க அப்படின்றாரு. அதான் நான் முதல்ல வாசம் பாருங்க. என்னன்னாக்கா நீதிமொழிகள் பதினாலு பன்னெண்டுல, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். அவர்தான் இப்ப ஆகாயத்துக்கு சொன்னாரு, நீங்க உங்க வழியை நீங்க திங்க் பண்ணி பாருங்க. இப்ப ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த தீர்க்கதரிசி இப்படி சொல்றாரு. ஏன்னாக்கா ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டு முதல் பதினோரு வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். அங்க பாருங்க, ஆண்டு சொல்றாரு, என் வழி வேறப்பா, உன் வழி வேறப்பா, என்னுடைய எண்ணங்கள் வேற, உன்னுடைய எண்ணங்கள் வேற, உன்னுடைய வழிகள் வந்து பெரிய வழிகள் மாதிரி, பெரிய திட்டங்கள் மாதிரி, பெரிய நோக்கங்கள் மாதிரி, உயர்ந்த லட்சியங்களை நீங்க வகுத்து வாழற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா அதை நீங்க அடையிறதுக்கே உங்களால முடியாம இருக்குது. நீங்க நினைக்கிற உயர்ந்த குறிக்கோள்களை காட்டிலும், உயர்ந்த லட்சியங்களை காட்டிலும் மிகப்பெரிய லட்சியத்தையும் குறிக்கோள்களையும் திட்டங்களையும் உங்க மேல நான் வகுத்து வச்சிருக்கிறேன். அதை நிறைவேற்றுறதுக்கு நான் விருப்பமுள்ளவனா இருக்கிறேன். விருப்பமுள்ள தேவன் அவர் இருக்கிறார், விருப்பமுள்ளவர் அவர் இருக்கிறாரு. ஆனா நீங்க அதுக்கு வந்து சரியா ரெஸ்பாண்ட் பண்ணீங்கன்னாக்கா, இப்போ உங்களுடைய வழியை விட அவருடைய வழி வந்து சின்னது கிடையாது, மட்டமானது கிடையாது, ரொம்ப பெரிய வழி. அதை அவர் சொல்றாரு. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து அதிகாரம் எட்டு முதல் பதினோரு உள்ள பதினோராம் வசனம் வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன் பாருங்க. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். சொல்றாரு, என்னுடைய எண்ணங்கள்லாம் உன் எண்ணங்கள் கிடையாதுப்பா, என்னுடைய ரூட்டு உன் ரூட்டு கிடையாது. நான் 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 உனக்காக வகுத்து வச்சிருக்கிற வழி, அதை வந்து நீ வகுத்து வச்சு உன்னுடைய வாழ்க்கைக்காக எதுக்காக ஒரு வழி வகுத்து வாழுறிய, அது வேற இது வேற, இது அதுவும் மேட்ச் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நான் வகுத்து வச்சிருக்க வழி எவ்வளவு பெருசுன்றதை நான் சொல்றேன்னு சொல்றாரு. ஒன்பதாம் வசனத்தை, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்ததா இருக்கிறது. பூமியோட வானம் எவ்வளவு உயரமா இருக்குதோ, நீ ஒருவேளை ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரா வரணும்னு நினைச்சிருக்கலாம், ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தில் உள்ள ஒரு ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ வரணும்னு நீ நினைச்சிருக்கலாம். அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியா வரணும்னு நீ நினைச்சிருக்கலாம். அல்லது மிகப்பெரிய ஒரு பிசினஸ் மேனா வரணும்னு நீ நினைச்சிருக்கலாம். நீ எப்படி வேணா வரணும்னு நினைச்சிருக்கலாம். படிச்ச பட்டதாரியா ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு அட்வொகேட் ஆகணும், இப்படி உயர்ந்த லட்சியங்களை வகுத்து வாழ்றது தப்பு கிடையாது, நல்லதுதான். ஆனா நான் உனக்காக வச்சிருக்கிற அந்த வழிகளோடு அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது அது ரொம்ப சின்னது. நான் உனக்காக வச்சிருக்கிற வழி எவ்வளவு பெருசுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பூமியோட வானம் எவ்வளவு பெருசோ அது போல உன்னை குறித்து நீ வகுத்து வைத்திருக்கிற உயர்வான எண்ணத்தை விட உன்னை குறித்து நான் வகுத்து வைத்திருக்கிற எண்ணங்கள் இந்த பூமியோட வானம் எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசு. ஒரு நாள் நீ நினைக்கலாம் நான் உயர்ந்த ஒரு எண்ணங்களோட கூட லட்சியத்தோடு நான் இருக்கிறேன், ஆனா அதை அடையறதுக்கு உன்னால முடியாது. ஆனா அதை விட மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வகுத்து வச்சிருக்கிறேன், அதை நீ போய் சென்றடைய உன்னால முடியும். அதை வழிநடத்துறதுக்கு நான் இருக்கிறேன். என் வழியை நீ தெரிஞ்சுட்டு அதை நீ சூஸ் பண்ணனா உன் வாழ்க்கையில நீ எப்படி வரணும்னு நினைச்சியோ அதோட மிக சூப்பரான இடத்திற்கு, மிக உயர்ந்த ஒரு நிலைக்கு உன்னை நான் வழிநடத்த ஆயத்தமாயிருக்கிறேன். அதுக்கு வழிகள் ஆயத்தம் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு கீழே சொல்றாரு. அந்த வழி இந்த அந்த ரூட்ல எப்படி உன்னை நடத்துறேன், எப்படி உன் வாழ்க்கையில அந்த அந்த உயர்ந்த நீ வகுத்து வாழ நினைக்கிறிய அதை வாழறதுக்கு நீ நிறைய படிக்கணும், நிறைய உழைக்கணும், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய மக்களோட தயவு தேவைப்படுது. அதுல சில நேரத்துல ஃபெயிலியர் ஆயிடுது. நிறைய படிச்ச வேலை கிடைக்காம போயிடுது. அப்படியே வேலை கிடைச்சாலும் அந்த வேலையில நிறைய போட்டி பொறாமைகள், முன்னேற முடியாம போயிடுது, உயர்ந்த நிலைக்கு வர முடியாம போயிடுது. சில மக்கள் நிறைய படிச்சிருக்கிறாங்க, அதுக்கேற்ற வேலை அவங்களுக்கு கிடைக்காம போயிடுது. சில மக்கள் நல்ல வேலையில இருக்கிறாங்க, நல்ல உயர்வு இல்லாம போயிடுது. நிறைய மக்களோட போராடிட்டு இருக்கிறாங்க வேலை ஸ்தலத்துல. அவங்களால நல்ல நிலைக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ஊதிய உயர்வு அவங்களால தரவே முடியல. இப்படி பல பிரச்சனையோட அவங்க போராடிட்டு இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர் சொல்றாரு, நீ வகுத்து வச்சிருக்கிற அந்த லக்கை அடையறதுக்கே நீ பல மனிதர்களோடு போராடி அடைய முடியாம போய் ஒரு ஃபெயிலியர் ஆயிடலாம். நீ வச்சிருக்கிற உயர்ந்த நோக்கங்கள் உங்களை தோல்வி அடைந்து போகலாம். ஆனால் உன்னை குறித்து நான் வைத்திருக்கிற உயர்ந்த எண்ணங்கள் அது உன் நீ வகுத்து வச்சிருக்கிறத விட பல மடங்கு பெருசு. அந்த பூமி, இந்த பூமியோட வானம் எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெரிய எண்ணங்களையும் அவ்வளவு பெரிய நோக்கங்களும் உனக்கு நான் வகுத்து வச்சிருக்கிறேன். ஆனா அது ஒருபோதும் தோல்வி அடைந்து போவதே கிடையாது. ஏன்னாக்கா இது உன் வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா வரதுக்கு உன் கூட நான் இருக்கிறேன். நீ உன்னுடைய உயர்ந்த லட்சியங்கள் நிறைவேற்றுறதுக்கு நீ சில திட்டங்கள் வகுத்து செயல்படலாம், சில ரூட்ல நீ போகலாம், சில வழிகளை நீ கை கொண்டு அதன்படி நடக்கலாம். ஆனா அது நான் வகுத்து வச்சிருக்கிற வழி கிடையாது. ஆனா அதுல நீ ஒரு வேளை தோல்வி அடைஞ்சு கூட போகலாம். நீ டாக்டர் ஆகணும்னு நினைச்சு டாக்டர் ஆக முடியாம போயிடலாம். நீ பெரிய இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சு இன்ஜினியர் ஆக முடியாம போயிடலாம். நிறைய பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் வேற ஃபீல்ட்ல இருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஃபீல்ட்ல அவங்க ஷைன் பண்ண முடியல. நிறைய பேர் பாத்தீங்கன்னா டாக்டர் ஃபர்ஸ்ட் வேற ஃபீல்ட்ல இருக்கிறாங்க, அந்த ஃபீல்ட்ல அவங்க ஷைன் பண்ண முடியல. நிறைய பேர் எதுக்காக படிச்சாங்களோ அந்த ஃபீல்ட்ல அவங்களால வர முடியல, வேற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது போல நீ எதுக்காக வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் ஒரு சில லட்சியங்களை குறிக்கோளை வகுத்து நீ வாழணும்னு நினைச்சியோ அந்த திட்டத்துல ஒருவேளை நீ தோல்வி அடைந்து போகலாம். ஏன்னா பவர் கட் ஆகி போச்சு. சரி, நம்ம அடுத்த வாரம் நாம் இதை தொடர்வோம். பவர் கட் ஆனதுனால நம்மளால அதை கண்டினியூ பண்ண முடியல. God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.